படிச்சவன் நீ தான்டா, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அறிவு இல்லையே.
டேய்,
பீர்ல பாதியை வாங்கி குடிக்கிறதுக்கு வந்திருக்க. இதுல எனக்கு பில்டப். டேய்
தானே இருக்காரு, அதனால கிறிஷ் ஆசைப்பட்டிருப்பான். அவன் சந்தோஷம் தானேங்க நமக்கு முக்கியம்.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
கிட்ட காட்டுறேன்.
டேய், அவனுக்கு இதுல என்ன எழுதிருக்குன்னு கூட தெரியாதுடா. அவனுக்கு படிக்கவே தெரியாது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரா சொல்றாங்கன்னா அவங்கள பத்தி நீ பேசு. எங்க பேசினாலும் சுத்தி சுத்தி என்கிட்ட வராத.
என்ன கிருஷ்ணன் போலாம்.
கிறிஷ்.
டேய், இப்ப எப்படா உனக்கு கொடுத்தா இவன் கோச்சுக்குவான், இவனுக்கு கொடுத்தா நீ கோச்சுக்குவ.
அப்ப கொண்டா உன் மூஞ்சி.
இல்ல, நாங்க கூட்டிட்டு போறோம்.
ஒண்ணும் வேணாம், நாங்களே கூட்டு போய்க்கிறோம்.
தெரியாது, விளையாட்டுத்தனமா இருந்திருக்கு.
வாங்க, சமுதாய கூடம் வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். வாயா வாயா.
போகட்டும்.
என்ன மீனா இப்படி சொல்ற?
அவங்க தானேங்க சர்டிபிகேட் வாங்க வந்தாங்க, அவங்களே கூட்டு போகட்டும்.
என் குடும்பத்தை நீ பாத்துக்கடா.
ஏன் மாப்ள?
மாமாவை வெட்டிய மருமகன் இன்னைக்கு நியூஸ்ல வரேன்டா அன்னைக்கு. ஏய், வா.
புதுசா இருக்கு. ரிஷி எதுக்கு எடுத்தாலும் இப்ப மனோஜ் பேரை தான் சொல்றான், நீ அவங்க கூட போட்டும் சொல்ற.
பொய் வாழ்வா வலியே தீர்வா.
இப்ப கிறிஷ் மனோஜ் வர சொல்லியிருக்கிறான், எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. ஒருவேளை கிறிஷுக்கு நம்மள இப்ப பிடிக்காம போயிடுச்சோ?
ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
உன்னால ஒரு பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். புதுசா ஒரு பொம்மை வந்தா அது கூட தான் அதிகமா விளையாடும்.
உன்ன மாதிரி ஒருத்தன் டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் பண்றான் பண்றான், டார்ச்சர் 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 பண்றான்.
அப்ப நம்மலாம் பொம்மைங்களா?
சில நேரத்துல மத்தவங்க விளையாடுற ஒரு பொம்மையா தான் மாறிடுறோம்.
ஒரு கருத்து சொல்ல வருவீங்களாடா, ஒரு நல்ல கருத்து. அதாவது
வர வர நீ பேசுறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
புரியாமலே இருக்கட்டும், கிளம்பலாம் வாங்க.
பெயின் அடிச்சா தெரியணும் தம்பி, தெரியாத மாதிரி பெயின் அடிச்சோம்னா எதுக்கு அப்புறம் பெயின் அடிக்கணும்?
உங்களுக்கு ஏதாவது புரியுதாயா?
வழியில எங்கேயா பாத்தியா?
இல்லம்மா, நாங்க ரெண்டு பேர் தான் கிறிஸ்ட ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரோம்.
சொல்றான் பாருங்க, இவனை விடக்கூடாது சார். யாராவது கேட்டாதான் சரி வருவாங்க. கரெக்டு கேட்போம்.
எல்லா சப்ஜெக்ட்லயும் நல்ல மார்க் எடுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க்ல பாஸ் பண்ணிருக்கான்.
இதை வந்து சுதார் பார்த்துட்டு இது எப்படின்னு 2 மணி நேரம் என்ன மச்சான் நம்ப மாட்டேங்கிறாரு?
நான் உட்காந்து கேட்டுருந்தேன்.